نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. إن الحسنات يذهبن السيئات. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் 10 தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை கடைபிடித்த நோன்புகள், நாம் செய்த அமல்கள், தொழுத தொழுகைகள், நாம் ஓதிய குர்ஆன் ஷரீஃபினுடைய அந்த வார்த்தைகள், இனி செய்ய இருக்கக்கூடிய எல்லா விதமான நல்ல அமல்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பரிபூர்ணமாக நம்மிடத்திலிருந்து அல்லாஹ் அங்கீகரிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்து யூசுப் முழுமையாக சூரா யூசுப் முடிக்கப்பட்டது. குர்ஆன்லேயே அழகிய சூரா அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு சூறானா அது சூரா யூசுப் சூரா தான். இன்னும் சொல்ல போனால் ஆண் சமுதாயங்கள், ஆண்களாக இருக்கக்கூடிய நாம சூரத்து யூசுஃபை அதனுடைய விளக்கங்களை முழுமையாக கட்டாயமாக நாம தெரிய வேண்டிய அற்புதமான சூரா. ஏன்னா எவ்வளவு பெரிய ஆசைகள், நம்மளுடைய இச்சைகளை ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு அழகான ஒரு பெண் முன்னாடி வந்து நின்னா கூட, ஏன் இன்னும் சொல்ல போனால் ஆடை இல்லாமல் அல்லது அரைகுறை ஆடையோட ஒரு பெண் முன்னால் வந்து நின்னா கூட நம்மளுடைய இச்சையை நம்ம கட்டுப்படுத்தி நாம முறையாக இறையச்சத்தோட அல்லாஹ்வை சார்ந்து வாழணும், இப்படித்தான் வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு சூரா சூரா யூசுப். அந்த அப்படி நிறைய விஷயங்களை சூரா யூசுஃப்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறான். இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு வார்த்தை, ஒரு ஆயத்துல வரக்கூடிய ஒரு வார்த்தை, இன்னல் ஹசனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத். நிச்சயமாக நன்மையான காரியங்கள், நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல சொல்லுகிறார். பொதுவாக இந்த நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி நமக்கு வழிகாட்டக்கூடிய மிக உயர்ந்த நல்ல நடைமுறைகளை நமக்கு சொல்லி தந்த ஒரே மார்க்கம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் தான். இந்த உலகத்துல எப்படியெல்லாம் வாழணும், எப்படி வாழக்கூடாது என்பதை தெளிவாக நமக்கு போதித்து தந்த மார்க்கம் நம்முடைய மார்க்கம். இப்படியெல்லாம் வாழ்ந்தால் உங்களுக்கு சுவனம் உண்டு, இப்படியெல்லாம் வாழ்ந்தால் உங்களுக்கு நரகம் உண்டு என்று போதிக்கப்பட்ட நம்முடைய மார்க்கம். பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானு நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க, மனிதனுடைய இயல்பு எப்படின்னா, எந்த மாசமாக இருந்தாலும் சரி, அது ரமதான் மாதமாக இருந்தாலும் சரி, அல்லது ரமதான் அல்லாத மாதங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக மனிதனுடைய இயல்பு பாவம் செய்யக்கூடியவன். அவன் பாவம் ஏதாவது ஒரு வகையில சின்ன பாவமோ பெரிய, ஏன்னா பாவம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரே பாவம் கிடையாது. நாம எல்லாமே பாவம் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடாது. ஒருத்தரை திட்டுறது, அதே நேரத்துல திருடுறது, ஒருத்தரை கொலை செய்யறது, எல்லாமே ஒரே கட்டத்துல, எல்லாமே ஒரே பாவம் அப்படிங்கிற மாதிரி சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படின்னு பாவம் இரண்டு வகையாக இருக்கு. நபிகள் நாயகம் அவங்க அதை சொன்னாங்க, குல்லு பனி ஆதமு வ ஹத்தாஉன், ஒவ்வொரு ஆதமுடைய மக்கள் நாம எல்லாமே தவறு செய்யக்கூடியவர்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. எனவே பொதுவாக நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது சின்ன சின்ன குற்றங்கள், ஏதாவது நம்ம சின்ன சின்ன தவறுகள் செய்தால் அதை நாம செய்யக்கூடிய ஏதாவது சின்ன சின்ன நன்மைகளை கொண்டு அந்த சின்ன பாவங்களை, சின்ன செயல்களை, நாம் செய்யக்கூடிய தவறுகளை அதை நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு நபிகள் நாயகம் அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. ஆனா பெரிய பாவத்தை பொறுத்த வரைக்கும் நாம பெரிய பாவத்தை பண்ணிட்டு சின்னதா செய்யக்கூடிய நல்ல செயலால் அந்த பெரிய பாவம் அழிஞ்சிரும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. சின்ன பாவம், சின்ன செயல், சின்ன தவறு சின்ன நன்மைகளை கொண்டு அழிக்க முடியும். பெரிய பாவங்கள் அது அல்லாஹ்விடத்துல நாம மன்றாடி அழுது கையேந்தி கேட்கக்கூடிய அந்த தௌபாவின் மூலமாகத்தான் பெரிய பாவங்களை நம்ம அழிக்க முடியும். அந்த ஆயத்துல அதைத்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லி தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல ஒரு மனிதர் வர்றார். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என்ன அடிங்க, என்னைய அடிங்க அப்படிங்கிறார். எனக்கு ஏதாவது தண்டனையை நிறைவேற்றுங்கள், எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க. ஏன்பா என்னாச்சு? இல்லை, நான் பெரிய தோட்டத்துல இருந்த ஒரு பெண்ணோட நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறான். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லப்பா நீ அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்ட, நீ ஏதாவது அந்த பெண்ணை ஆசையோட நீ பார்த்திருப்ப அப்படின்னாங்க. அவர் போயிட்டார். மறுபடியும் வந்து, இல்ல எனக்கு ஏதாவது என்னைய தண்டனை கொடுங்க, இல்ல நீ அந்த பெண்ணை தொற்றுப்ப, அது நான் பெருசா தவறெல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு அனுப்பிச்சிட்டார். மறுபடியும் வர்றார், யா அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே எனக்கு தண்டனையை நிறைவேற்றுங்க. இல்லப்பா நீ வந்து அந்த பெண்ணை ஏதாவது ஆசையில ஒரு முத்தம் கொடுத்திருப்ப, சின்ன இதுக்கான தவறு இதற்கெல்லாம் சில என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதுக்காக வேண்டி இப்படி ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்கன்னா, நீ செஞ்ச தவறை நபிகள் நாயகம் அல்லாஹ் மறைக்கிறான். பொதுவாக நாம ஏதாவது சின்ன செயல், சின்ன தவறு செஞ்சாலோ அல்லது பெரிய தவறு எதா இருந்தாலும் நாம மக்களுக்கு மத்தியில பகிரங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மக்களுக்கு மத்தியில பகிரங்கப்படுத்துறதுனால எந்த பிரயோஜனமும் ஒன்றும் இல்லை. நாம செய்யக்கூடிய, நம்மை அறியாமல் நாம் ஏதாவது தவறுகள் செஞ்சுட்டா அந்த நேரத்துல தான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்குறான். நான் ஆரம்பத்துல சொன்ன இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக நன்மையான செயல்கள் தீமையை அழிச்சரும் அப்படின்னு அந்த ஆயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இறக்குகிறான். எனவே நாம ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில நாம தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா உடனே ஏதாவது நன்மையான காரியத்தை பண்ணிடணும். நன்மையான காரியத்தை செஞ்சுட்டா அந்த நாம செஞ்ச அந்த தீமைகள் அழிஞ்சு போயிரும். அந்த மனிதர் அந்த பாவத்தை செஞ்சாரோ செய்யலையோ ரெண்டாவது வகையாக நபிகள் நாயகம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாவத்தை ஒரு தவறை செய்தால் அதை மக்களிடத்திலிருந்து நாம மறைக்கணும். ஒருத்தர் ஏதாவது தப்பு பண்ணிட்டாருன்னா அவரை நடு ரோட்ல நிக்க வச்சு எல்லாத்துக்கும் பகிரங்கப்படுத்தி அவரை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அதனால எந்த பிரயோஜனமும் ஆக போறதில்லை. அவர் அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ்ட்ட நாம மன்றாடி மன்னிப்பு கேட்கக்கூடிய நேரத்துல தான் பெரிய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். சிறிய பாவமாக இருந்தால் நாம பகிரங்கப்படுத்துறதுனால அவருடைய சின்ன செயல் அழிஞ்சு போகாது. அவர் ஏதாவது நன்மையான காரியத்தை செஞ்சாதான் அவருடைய தீமையான செயல்கள் அழியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம ஒது செய்யுது எந்நேரமும் ஒதுவோடு இருந்தாலே நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு நேரத்தினுடைய பாவமும் அதற்கு பரிகாரம் என்பதாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. எப்படின்னா, இப்ப நாம லுஹர்ல நாம ஒது செய்யறோம் அப்படின்னா, லுஹர்ல ஒது செஞ்சா அதுக்கு முன்னாடி, அதாவது சுபுஹுல இருந்து லுஹர் வரை செய்த சின்ன சின்ன பாவங்கள், பெரிய பாவம் அல்ல, சின்ன சின்ன பாவத்திற்கான பரிகாரம் அந்த லுஹர்ல செஞ்ச ஒது அதை அழித்து விடும். அசர்ல நாம ஒது செய்யறோம் அப்படின்னா லுஹர்ல இருந்து அசர் வரைக்கும் நாம செஞ்ச சின்ன சின்ன தவறுகள் அந்த அசர்ல செஞ்ச ஒது அந்த சின்ன தவறுகளை அழித்து விடும். இப்படியே ஒவ்வொரு வக்துக்குமே நாம ஒது செய்யக்கூடிய நேரத்துல அந்த நாள் முழுவதும் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களை அல்லாஹ் அழித்து கொண்டே வருகிறான். அதனாலதான் எந்த நேரமும் நீங்க ஒதுவோட இருங்க. ஒதுவோட இருப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அப்படி சொல்லி தருகிறார்கள். எனவே நாம இத்தகில்லாஹ ஹைசுமா குந்த, நீங்க எங்க இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, கடையில இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ, எந்த இடத்துல இருந்தாலும் நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்பதாக நபிகள் நாயகம் அவங்க சொல்லிட்டு, ஒரு பாவத்தை செய்தால் ஒரு பாவத்தை செஞ்சா உடனே நீ நன்மையான காரியத்தை செஞ்சிரு. பாவத்தை பண்ணிட்டு அப்படியே மேலும் பாவத்தை கூட்டிக்கிட்டே போனோம் அப்படின்னா நாம செஞ்ச அத்தனை நன்மைகளுமே, நாம என்னைக்கா ஒரு ரெண்டு நன்மை செஞ்சுட்டு ஒரு 100 பாவத்தை நாம செய்யக்கூடாது. எனவே ஒரு பாவத்தை நம்மளை அறியாம ஏதாவது ஒரு செயல்கள் நடந்துச்சுன்னா உடனே ஏதாவது ஒரு தர்மத்தின் மூலமாகவோ அல்லது ஏழைகளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பதின் மூலம் ஏதாவது அந்தந்த நல்ல நல்ல செயல்களை செஞ்சு நாம செய்யக்கூடிய தவறுகளை அழிச்சிருங்க. ஏன்னா நன்மை மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அழகிய குணங்கள் இதுதான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களுமே நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக, நம்மளுடைய அந்தஸ்துகள் கூடுவதற்காக வேண்டித்தான். எனவே அந்த அடிப்படையில இந்த புனிதம் நிறைந்த ரமலான் மாதம் அநேகமாக நாளையோட முதல் 10 நிறைவு. இன்னைக்கு 9 நோன்பு முடிஞ்சிருச்சு. நாளையோட நாளைக்கு 10வது நோன்பு. எனவே இப்பதான் ஆரம்பிச்ச மாதிரி தெரியுது. 10 நாட்கள் முதல் 10 ரஹ்மத்தை நாம முடிக்கக்கூடிய தருவாயில இருக்கிறோம். நாளையோட முதல் 10னுடைய ரஹ்மத், அந்த முதல் 10 ரஹ்மத்தான நாட்கள் நம்மை விட்டு செல்ல இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கடைசி ஒரு நாள், நாளை மக்ரிபோட 10 ரஹ்மத்துடைய நாட்கள் முடிய போகுது. எனவே இன்னி இருக்கக்கூடிய இந்த 24 மணி நேரம் ஒரு நாள் அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு ரஹ்மத்தை நாம கேட்கணுமோ, எந்த அளவுக்கு ரஹ்மத்தை நாம கேட்டு அடையணுமோ அந்த அளவு முழுமையாக அடைவதற்கான ஒரு நல்ல நசீபை, அல்லாஹ்வினுடைய முழுமையான ரஹ்மத்தை அடையக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களின் மூலமாக, நாம் செய்யக்கூடிய இந்த தொழுகைகள், நாம் செய்யக்கூடிய இந்த வைக்கக்கூடிய நோன்புகள் விஷயம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சுவனத்தை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ارحمني برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اسقنا غيثا مغيثا هنيئا مريئا مريئا نافعا غير ضار عاجلا غير آجل. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. وعلى محمد، يا رب صل عليه وسلم.